வணக்கம். தமிழ் புத்தாண்டு விகாரி பிறக்கிறது. எப்படி இருக்க போகிறது இந்த 12 ராசிகளுக்கு என்பதை இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல இருக்கிறோம். நன்றாக இருந்தால் அப்படி, சரியில்லை என்றால் என்ன செய்தால், என்ன பரிகாரம் செய்தால் அந்த சிரமத்தை கஷ்டத்தை புத்திசாலித்தனமாக சகித்து கொள்ளுவது என்பதை வெளிப்படையாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். கடந்த 20 வருடமாக எங்களுடைய ராசி பலன்களுடைய பலம் அல்லது பலவீனம் இதுதான். நல்லா இருக்கா, சரியில்லையா, என்ன பண்ணுனா சரியில்லாமல் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடக்கிறோமோ இல்லையோ, வருத்தப்படாமல் கடந்து போக என்ன செய்யறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல இருக்கிறோம். இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை உங்கள் புரிதலுக்காக ஆங்கில மாதத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல சிரமம் இருக்குது, அது எங்களுக்கும் தெரியும். ஆகவே இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கு. இந்த ஒரு வருட காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் அந்த குரு பெயர்ச்சி விளைவு ஆரம்பிக்கிறது. அக்டோபரிலிருந்து அதனுடைய விளைவு நன்றாக தெரியும். அதே மாதிரி ஜனவரி மாதத்தில் சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு விகாரியில் இரண்டு முக்கிய மாற்றங்கள். ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சனி பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி உண்டா? கிடையாது. அப்போ இந்த ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் எப்படி இருக்கு, அக்டோபர்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் எப்படி இருக்கு, நடுவில் வருகிற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, இதை சேர்த்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். எங்களுடையது திரும்பவும் எந்த பூச்சுக்களும் இல்லாமல் எந்த பூடகமும் இல்லாமல் வெளிப்படையாக சொல்லுகிறோம். நீங்கள் கேட்டுக்கொள்ளுவீர்கள், பரிகாரங்களை சரியாக செய்து கொள்ளுவீர்கள். நாங்கள் நவகிரகங்களை எல்லோருக்கும் நலம் தர அல்ல, நல்லவர்களுக்கு நலம் தர, கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியை தர, நல்ல புத்தியும் வராத கெட்டவர்களுக்கு தண்டனையை தர நவகிரகங்களை பிரார்த்திக்கிறோம். மீனராசிக்கார நேயர்களே, ராகு பகவானும் கேது பகவானும் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க உதவியாக இல்லை என்பதனால் மிகுந்த கவனத்தோடு எல்லா விஷயத்திலும் இருக்க வேண்டும்.
எல்லாவற்றிலும் நாம் ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கும் என்பார்கள். நீங்கள் பஸ்ஸில் ஏறி உட்காருவீங்க, அப்போ தான் டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவாங்க, பஸ்ஸு ஷெட்டுக்கு போகுதும்பாங்க. அப்படியாக ராகுவும் கேதுவும் உங்களை தொல்லை செய்கிறார்கள். அப்போ என்ன செய்யறது? செவ்வாய் சனிக்கிழமையில் அசைவ உணவு தவிர்க்கணும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானையும் சனிக்கிழமை அம்மனையும் வழிபடணும். பிரபல அம்மன் கோயில்கள் சமயபுரம், திருவானைக்காவல், புன்னைநல்லூர், பாரியூர், பண்ணாரி, இப்படி அம்மன் கோயிலுக்கு சென்று வரணும். விஜயவாடாவில் இருக்கிற கனகதுர்கா பெரும் அம்மன், அம்மனுக்கெல்லாம் அம்மன் தான், அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம். ஏன்? ராகு பகவானுடைய தொல்லை அதிகமாக இருக்கிறது. சர்ப்பங்கள் கண்ணில் படும், மிரட்டும். அதே மாதிரி கேது பகவானுடைய தொல்லையும் அதிகமாக இருக்கிறது. எனவே தான் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வழிபடணும், சனிக்கிழமையில அம்மன் கோயிலில் வழிபாடு செய்யணும். ஏங்க எத்தனை நாளைக்குங்க? செப்டம்பர் வரை குரு பகவானுடைய உதவி உங்களுக்கு நிறைய இருக்கிறது. இந்த ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் குரு பகவானுடைய உதவி உங்களுக்கு நிறைய இருக்கு. ஆனால் சனிக்கிழமையில வழிபாடு முக்கியம். எனவே ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு 65 மதிப்பெண்களை வழங்குகிறது. ஆனால் செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் வருது இல்லை, அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் குரு பகவானுடைய உதவி ஏப்ரல் வரைக்குமே உதவி குறைகிறது. இப்போ என்னங்க பண்ணுறது? அக்டோபர்லேருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் வியாழக்கிழமையில் கட்டாயம் கோயிலுக்கு போகணும், பசுவுக்கு கீரை காய்கறி வாங்கி கொடுக்கணும். ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்கிற வெண்முரசுங்கிற புஸ்தகத்தை அல்லது இணையதளத்தில் அதை படிச்சுப்பார், மகாபாரத் படிச்சுப்பார். ஏன் குரு உதவியாக இல்லை? எங்கள் குரு எங்கள் ராசிக்கு தலைவருங்க, என்னதுங்க மோசம் பண்ணிடுவார்? மோசம் பண்ண மாட்டார், உதவியும் பண்ண முடியாமல் இருக்க. அதுதான் சனி பெயர்ச்சி. ஜனவரியிலிருந்து அடுத்த 2.5 வருடத்திற்கு சனி பகவான் உதவி செய்ய போகிற மூன்றே மூன்று ராசிகளில் உங்கள் ராசி ஒன்றுங்க. கலக்குங்க போங்க, அவ்வளோதாங்க, வாழ்ந்து கலக்குங்க போங்க. ஏன்? ஜனவரியிலிருந்து பிரமாதம் பிரமாதம் சனி பகவான் அள்ளி அரைப்பார் உதவியை, நிறைய கொடுப்பார் உதவியை. தொழிலில், வியாபாரத்தில், வர்த்தகத்தில், கலைத்துறையில், அரசியலில் பிரமாதமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைத்தே தீரும் ஜனவரியிலிருந்து. எனவே ஜனவரியிலிருந்து இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் வரை, அடுத்த ஏப்ரல் வரை உங்களுக்கு 80 மதிப்பெண்களை வழங்குகிறது. ஆனால் டிசம்பர் வரைக்கும் குறிப்பாக அக்டோபரிலிருந்து டிசம்பர் இந்த 3 மாதம் மிகுந்த கவனம். குருவும் உதவியாக இல்லை, ராகுவும் உதவியாக இல்லை, கேதும் உதவியாக இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த ஜனவரியிலிருந்து அற்புதமான காலகட்டம். இப்போ சனி பகவான் தொல்லைகளை குறைத்து கொண்டே வருகிறார். உதவியை மெல்ல மெல்ல கவனித்து கேட்டுக்கோங்க, மெல்ல மெல்ல அதிகரித்து கொண்டே வருகிறார். குறிப்பாக ஜனவரியிலிருந்து பிரமாதம் உச்சத்தை தொட்டே தீருவீர்கள், சிகரத்தை தொட்டே தீருவீர்கள். நீங்க யாரு? புத்திசாலி, பொறுமையானவர். மற்றவங்க பள்ளம்பாங்க, நீங்கள் அதை என்னன்னு சொல்லுவீங்க தெரியுமா? ஏங்க சிகரம் தலைகீழாக நிற்கிதுங்க. என்ன உங்களோட புத்திசாலித்தனம் அப்படி. ஜனவரியிலிருந்து நிஜமாகவே சிகரத்தை தொடுவீர்கள். அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு வந்திருக்கிறது ஜனவரியிலிருந்து. ஆனால் ஏப்ரலிருந்து செப்டம்பர் வரை குருவினுடைய கருணை உங்களுக்கு நிறைய இருப்பதால் ஜெயிக்கிறீர்கள். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்கள் வழிபாடு ரொம்பவே முக்கியம். ஆனால் இந்த வருடம் முழுக்கவே சனிக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் ராகுவையும் கேதுவையும் முறையாக வழிபடணும். ராகு தோஷத்துக்கு காளகஸ்தி சென்று வரலாம், திருநாகேஸ்வரம், பூம்புகார் அருகில் இருக்கிற கீழப்பெரும்பள்ளம் இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வரலாம். அதே மாதிரி கேது பகவான் தோஷத்தை குறைப்பதற்கு காளகஸ்தி, முருகப்பெருமானுடைய கோயில்கள் சென்று வருவது நல்லது. அறுபடை வீடுகள் இதுவெல்லாம் சென்று வருவது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு தரும். மொத்தத்திலே மீனராசிக்கார நேயர்களே, ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரை, அதற்கு பிறகும் பிரமாதமான காலகட்டம் உங்களுக்கு. நேயர்களே, இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு என்ன உங்களுக்கு தரும் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இந்த 4 பெரும் கிரகங்களினுடைய நிலைமையை அடிப்படையாக கொண்டு எது நல்லது எது கெட்டது என்பதை சொல்லியிருக்கிறோம். இதில் குறிப்பாக எதுலங்க கெட்டது, எல்லாத்துலேயும் கெட்டதுன்னா கெட்டது தான், நல்லதுன்னா எல்லாத்துலேயும் நல்லது, எல்லா துறையினருக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் நல்லது தரும் அப்படின்னா எல்லா வகையிலும், கெட்டதுன்னா எல்லா வகையிலும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும். ஆம், அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு குடும்பம் இருக்கிறப்ப கூட்டி கழித்து பார்த்து கணக்கு போட்டுக்குங்க, அதை புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இரண்டும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிகழவிருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் வியாழக்கிழமைகளில், சனி பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய வேண்டியது முக்கியம். அக்டோபரிலிருந்து அடுத்த ஏப்ரல் வரை குரு பகவான் ஐந்தே ஐந்து ராசிகளுக்குத்தான் உதவி செய்வார். அந்த 5 ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். ராகு கேது பயிற்சி கிடையாது.
ஜனவரியிலே நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சி உதவி செய்ய போகிற ராசிகள் மூன்றே மூன்று. அந்த அடுத்த ஜனவரியில் நிகழப்போகிற சனி பெயர்ச்சி இன்னும் அதுக்கப்புறம் வர்ற 3 வருஷத்துக்கு உதவி செய்யும். அப்படி உதவி வரப்போகிற அப்படி பாக்கியசாலியான ராசிகள் 3, அதிர்ஷ்டசாலி ராசிகள் 3. அவை 1 மீனம், இன்னொன்று விருச்சிகம், இன்னொன்று சிம்மம். சிம்மம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசிகளும் ஜனவரியிலிருந்து சனி பெயர்ச்சினாலே அடுத்த 3 வருடத்திற்கு உதவிகளை நிறைய பெறும். எனவே அந்த 3 அதிர்ஷ்டசாலிகள் அவர்கள்தான். ராகு கேது பெயர்ச்சி இல்லை. ராகுவினாலே இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க உதவி பெறப்போகிற ராசிகள் மூணே மூணு தான். ஒன்று மேஷம், இன்னொன்று சிம்மம், இன்னொன்று மகரம். கேது பகவானாலே உதவி பெறுகிற ராசிகள் நாலே நாலு தான் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க. அவை கடகம், துலாம், சிம்மம், கும்பம். இதுதான் ராசிபலனுடைய சுருக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும், சனிக்கிழமை ராகுவுக்கும் சனிக்கும், வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உரியது என்பதை மறந்து விடாதீர்கள். கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்கிறீங்களா? ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுவுக்கு கீரையும் காய்கறியும் வாங்கி கொடுங்கள். மனிதனுக்கு செய்தால் கடவுளுக்கு செஞ்ச மாதிரி, கடவுளுக்கு செஞ்சா மனுஷனுக்கு செஞ்ச மாதிரி. நீங்கள் நம்பிக்கை இல்லாதவர்களா கடவுள் மீது? பரவாயில்லை. ஏழை எளிய மாணவர்களுக்கு வியாழக்கிழமைகளில் படிப்புக்கு காசு கொடுத்தீங்கன்னா குரு தோஷம் குறையும். சனிக்கிழமை செஞ்சால் சனி தோஷம் குறையும், ராகு தோஷம் குறையும். செவ்வாய்க்கிழமை செஞ்சால் கேது தோஷம் குறையும். மனித நேயமே கடவுள் நேயம், கடவுள் பக்தி என்பதே மனித நேயம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்றால் நியாய தர்மத்தை மீறி நடப்பதால் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களை, நியாய தர்மத்தை காப்பாற்றுகிறவர்களை கிரகநிலைகள் எதுவும் செய்து விடுவதே இல்லை. அவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட, நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட அவர்களை உயர்த்தவே செய்யும். அப்படி கட்டுப்படாமல் இஷ்டத்திற்கு இருக்கிறவர்களை அவர்களுக்கு வருகிற நன்மைகள் கூட தாழ்த்தவே செய்யும் என்பது காலம் காட்டுகிற பாடம். எனவே நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். நல்லவர்களுக்கு உயர்வும், கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியும், மிக மோசமான மனிதர்களுக்கு தண்டனையும் தருமாறு நவகிரகங்களை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.